அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
ஆ சொல்லுங்க.
இது என்ன ஊர்? நீங்கள் சவுக்கு சாகுபடி எவ்வளோ பண்ணுறீங்க?
இது வந்து உத்திரமேரூர் வட் உத்திரமேரூர் வட்டம், பொருக்கந்தாங்கல் ஊர்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ம்.
இப்போ சவுக்கு சாகுபடி நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன பிரச்சனைகளை பார்த்தீங்க?
நான் ஒரு மூ ஒரு டைம் பண்ணால் ரொம்ப களை வெட்டி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மாதிரி தான் யூடியூப்பில் பார்த்தேன், கொஞ்சம் சுசீலா அக்ரி பார்த்தேன்.
சரிங்கண்ணா. ம்.
சரி பில்லு அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் சரி கால் பண்ணி பேசி இப்போ பரவாயில்ல.
சரிங்கண்ணா, ஓகே.
இப்போ ரெண்டு ஏக்கர் அடிச்சுக்கிறோம், ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ம் ம்.
இப்போ அடிச்சுங்கிறாங்க ஆளுங்க, பரவாயில்ல.
இந்த வயலில் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ இப்போ அடிச்சுங்கிறாங்க இதில்.
ம். அதான் இந்த வயலில் பார்க்கும்போதே கண் எங்கே இருக்குது, வெறும் கோரப்பில்லு தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆ கண் ஆ வெறும் ஃபுல்லாக கோரை புல்லு தான் இருக்குது ஃபுல்லாகவே.
ம்.
ம் கோரை தான் அதிகம்.
அங்கங்கே
இதை எப்படி நம்ம சமாளிக்க முடியுமே?
களை வெட்டினாலுமே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
க களை வெட்டினாலும் உடனே உடனே தான் வந்துன்னு இருக்கு.
ஆமாம்,
ரொம்ப க இது பண்ண முடியல. இது பார்க்கவே ஒரு அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ நல்லாவே காஞ்சிருக்கு, கண்ணுக்குமே எந்த பாதிப்புமே இல்லை.
ஆ நல்லா இருக்கு. எந்த பாதிப்பும் அவ்வளோ இல்லை, பாதிப்பு இல்லை.
ம்.
ம் ம் மற்ற விவசாயம் ஆனால் நான் நான் நல்லா சொல்கிறேன், இதுக்கு பரவாயில்ல, அடிக்கலாம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இவங்க அடித்தா நம்பிக்கையாக அடிக்கலாம், பயப்படாமல் அடிக்கலாம்.
நம்பிக்கையாக பயப்படாமல் அடி. சரிங்க, ஓகேண்ணா.
ம்
இப்போ சவுக்கு சாகுபடியில் நீங்கள் பண்ண தவறு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறீங்க? இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நீங்கள் என்ன என்னென்ன தவறு பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் ச கண்ணுலாம் கொஞ்சம் தரமாக கொஞ்சம் பார்க்கல.
ம்
அதனால கொஞ்சம் நிறைய முன்னாடியே நிறைய கண்ணு சேர்த்து அதை கொஞ்சம் தரமாக கொஞ்சம் பார்த்து.
ம் நாங்கள் கண்ணுக்கு பற்றியுமே வீடியோஸ் போட்டிருந்தோம். அதாவது கண்ணை வந்து எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும், கண்ணில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுவுமே பார்த்தோம்னா இப்போ உங்கள் வயலை பார்க்கும்போது மருந்து அடிக்காத இடத்துல பார்த்தாலே நிறைய கண்ணுங்க ஃபால்ட்டாக இருக்க மாதிரியே தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெ தெரி ஆமாம், ஃபுல்லாக ஃபால்ட்டு நிறைய கண்ணு கொஞ்சம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் தவறாக தேர்ந்தெடுத்துட்டோம் பார்த்து.
ஆ, கண்ணே பார்க்கும்போது டல்லாக இருக்க கண்ணு மாதிரி இருக்குது.
ஆமாம், அது டல்லாக தான் இருக்குது.
ம்.
அதுவே இல்லை சொன்னாங்க இப்போ.
நீங்கள் ரெண்டாவது நட்டதுலேருந்து இந்த களை பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு தேவையான சாப்பாடு அதால் எடுக்க முடியல.
ஆ ஆமாம், எடுக்க முடியல எடுக்க முடியல.
இந்த கோரை தான் வளர்ந்துருது, அது எடுத்துட்டு அது ஜம்முன்னு வளர்ந்துருச்சு.
கண்ணு கொஞ்சம் கோரை தான் ஃபுல்லாகவே வளர்ந்துச்சு. ம் ஆமாம், அதுதான் ஜம்முன்னு வந்துச்சு.
கண்ணு எல்லாம் பார்க்கறதுக்கு.
ஒன்றும் தெரியல, கண்ணே தெரியல சுத்தமாக. எங்கே கண்ணு இருக்குதுன்னே தெரியல இப்போ.
ம்.
பில்லு அதெல்லாம் இப்போ அடித்த உடனே இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆமாம்
கண் நல்லா நேற்று தான் அடித்தோம், அதுக்குள்ள ரிசல்ட் நல்லா தான் இருக்கு.
ஆமாம்,
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரிங்கண்ணா, ஓகே.
ம்
இப்போ கண்ணு போகிறதுக்கு முன்னாடி களைக்கொல்லி இருக்குன்னு சொல்லியிருந்தோம், அதெல்லாம் பார்த்தீங்களா?
அது நான் நான் பார்க்கல முன்னாடியே. நான் பத்து நாள் கழிச்சு தான் யூடியூப்ல பார்த்தேன். இல்லைன்னா முன்னாடியே அதை யூஸ் பண்ணி பார்த்துருப்போம்.
ம்.
இப்போ இதுவே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
அந்த மாதிரி ட்ரை பண்ணி.
கொஞ்சம் ட்ரை பண்ணி நம்ம அனுபவம்.
ம்.
இப்போ எங்கள் அண்ணாலாம் இருக்க போட்டுக்கிறாங்க சவுக்கு. நான் இது எனக்கு பார்த்துட்டு ஓகே பண்ணால் நானும் சொல்லுவேன். ஒரு இருபது முப்பது ஏக்கர் மேலே அவங்க சவுக்கு போடுறாங்க. நான் சொன்னேன்னா கன்ஃபார்ம் அடிப்பாங்க நாங்கள் சொல்லி.
ஆமாம், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே இன்னைக்கு கூட சொன்னாங்க எல்லாருமே நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். அவங்க சாதாவாக களைக்கொல்லி அது மாதிரி அடிப்பாங்க.
ம்.
அது கொஞ்சம் திருப்தி படாது. அது அடிச்சு உடனே ஒரு பத்து நாள் தான் இருக்கும்.
அடித்து ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் திரும்ப வந்துடும்.
பத்து நாள் இருபது நாள் திருப்பி நான் இதுவாகிடும்.
அது மேலே மட்டும் கருகும், திரும்ப வந்து கொடுத்துக்கும் அப்படியே.
ஆ மேலே ஆ ஆ ஆமாம் சார், இது பரவாயில்ல நல்லா.
ம்.
சுசிலா சுசிலாகிரியில் பரவாயில்ல, நல்லா இருக்கு அடிச்சது. ஆ ஓகே.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ நன்றி.